வெளிநாட்டில் உயிரிழந்த இலங்கை தமிழ் இளைஞர் கட்டுநாயக்க வந்த சடலம். வெளிநாட்டவரின் காணி உறுதியை வைத்து உறவினர் மோசடி, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழில் தனக்குத்தானே தீமூட்டி இளம் யுவதி உயிரிழந்த சோகம். யாழில் விபச்சார விடுதியில் சிக்கிய பெண்கள் வழங்கிய பரபரப்பு வாக்குமூலம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். தொழில் நிமித்தமாக மலேசியாவிற்கு சென்ற நிலையில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த மஸ்கெலியா பகுதியைச் சேர்ந்த இளைஞரின் உடலானது நேற்றிரவு 11 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்டது. மஸ்கெலிய மொடிங்கேம் தோட்டத்தைச் சேர்ந்த ராஜகுமார டேவிட்சன் என்ற 24 வயதுடைய இளைஞன் 1.5 வருடங்களுக்கு முன்பாக தொழில் வேலை வாய்ப்புக்காக மலேசியா சென்றுள்ளார். இளைஞர் கொழும்பூரில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த மாதம் 24ஆம் திகதி கொதிகலன் ஒன்று எதிர்பாராத விதமாக அவர் மீது கவிழ்ந்து வீழ்ந்துள்ளது. இதனால் படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சைக்காக கொழும்பூரில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தொடர்ச்சியான சிகிச்சை இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த 5ஆம் திகதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தமக்கு அறிவிக்கப்பட்டதாக அவரது உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து உயிரிழந்த இளைஞரின் சடலத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் சடலம் நேற்றிரவு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் சடலம் இன்று காலை பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் ஒன்று உறவினர்களிடம் கையளிக்கப்பட உள்ளதுடன் உயிரிழந்த இளைஞரின் சொந்த ஊரான மஸ்கெலியாவிற்கு கொண்டு செல்லவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் உள்ளவரின் காணியை மோசடியான முறையில் ஈடு வைத்து பணம் பெற்ற நபர் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோசடி சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது காணியின் உறுதியை பதிவு ஒன்றுக்காக தனது உறவினர் ஒருவரிடம் கையளித்துள்ளனர். குறித்த நபர் அக்காணி உறுதி பத்திரத்தை உள்ளூரில் நபர் ஒருவரிடம் 12 லட்சம் ரூபாய்க்கு ஈடு வைத்து பணம் பெற்றுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டதற்கு அமைய கைது செய்யப்பட்ட நபர் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் தனக்குத்தானே தீமூட்டி இளம் யுவதி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் வல்வெட்டித்துறை ஸ்ரீ முருகன் குடியேற்றம் பகுதியைச் சேர்ந்த ஆண்டன் மரியதாஸ் கிருபாகினி வயது 26 என்ற இளம் யுவதியை உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை தனக்குத்தானே தீமூட்டிய இளம் யுவதி உயிரிழந்துள்ளார். மன அழுத்தம் காரணமாக விபரீத முடிவு எடுத்து தனக்குத்தானே தீமூட்டி உடலில் தீக்காயங்களுக்கு உள்ளாகி யுவதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தனக்குத்தானே தீமூட்டி யுவதி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கந்தர்மடத்தில் உள்ள வீடொன்றில் இயங்கி வந்த விபச்சார விடுதி போலீசாரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருடன் இணைந்து பலாலி வீதி கந்தர்மடம் மணற்தரை வீதியில் இயங்கிய விபச்சார விடுதி முற்றுகையிட்டனர். முற்றுகையின் போது அந்த வீட்டின் உரிமையாளர், இரு விபச்சார பெண்கள், ஒரு வாடிக்கையாளர் ஆகியோர் அந்த வீட்டில் இருந்தனர். மற்றொருவர் மதில் பாய்ந்து ஓடிவிட்டார். அவர் தப்பியோடும் போது தொலைபேசி கீழே விழுந்ததில் அதை மீட்டு போலீசார் பரிசோதனை செய்ததில் அவர் அல்லைப்பட்டியைச் சேர்ந்தவர் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விபச்சார பெண்கள் நீர்வேலி, பருத்தித்துறை பகுதிகளைச் சேர்ந்த 23, 28 வயதானவர்கள். அவர்களிடம் வந்த வாடிக்கையாளர் கோப்பாயைச் சேர்ந்த 24 வயதான இளைஞன் என தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு அருகில் விபச்சார விடுதியொன்று சிக்கியது. அது சிக்கியதை தொடர்ந்து அந்த விடுதியை நடத்திய நபர் இந்த விடுதியுடன் தொடர்புபட்டு செயற்பட்டதாக கைதான பெண்ணொருவர் தெரிவித்தார். குறித்த நபரே வெள்ளை நிற முச்சக்கர வண்டியில் தன்னை இந்த விடுதியில் கொண்டு வந்து இறக்கிவிட்டதாகவும் அவரே வாடிக்கையாளர்களை அனுப்பி வைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது தவிர யாழ் நகரில் லோன்றி நடத்தும் ஒருவரும் இந்த விபச்சார வலையமைப்பில் உள்ளார். சுண்டுக்குழி விபச்சார விடுதிக்கும் அவர் வாடிக்கையாளர்களை அனுப்பி வைத்து விட்டுள்ளார். தற்போது சிக்கிய விடுதியில் கைதான பெண்ணொருவருக்கான வாடிக்கையாளரை அந்த லோன்றி நடத்துபவரே அனுப்பி வைத்து உள்ளார். இரண்டு பெண்களிடமும் பாலியல் சேவை பெறுவதற்காக நபர் ஒருவரிடம் 7000 முகவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இதில் 2000 இந்த பெண்களிடம் வழங்கப்படுகிறது. நாளாந்தம் தலா 6-7 பேருக்கும் அதிகமானவர்களுக்கு பாலியல் சேவை வழங்குவதாக கைதான இரண்டு யுவதிகளும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இயங்கியும் சில அழகு நிலையங்கள் ஊடாகவும் இந்த முகவர்கள் விபச்சார அழகிகளை பெற்று வருவதாகவும் சில சிங்கள விபச்சார பெண்களையும் நகரில் தங்க வைத்து விபச்சாரம் நடத்தி வருவதாகவும் கைதான பெண்கள் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் தற்போது யாழ் போலீஸ் நிலையத்தை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நாளை அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.